வெயில் காலம் முடிஞ்சிச்சுன்னு என்ன தான் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணாலும் ஆனால் வெயில் வந்து குறைஞ்ச பாடே இல்லை. பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்க கூட ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா வெயில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அடிக்குது, பயங்கரமாக இருக்குது. காற்றும் சேர்த்து பயங்கரமாக இருக்குது. இப்போ ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு கூட நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம், இந்த ரெசிபி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியானது. அதுக்கு வந்து நீங்கள் வந்து பால், நீங்கள் தேவையான அளவு பால் எடுத்துட்டு கொஞ்சம் சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பொடியாக நறுக்கின வாழைப்பழம், கொஞ்சம் பொடியாக நறுக்கின மாம்பழம், பொடியாக நறுக்கின நொங்கு எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் கூலிங்கில் ஒரு 1 ஹவர், 1 2 ஹவர் வச்சு நீங்கள் எடுத்துட்டு அப்புறம் சர்வ் பண்ணி குடிச்சு பாருங்களேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். வாழைப்பழம் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்க கூட இது சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் எந்த இது டேஸ்ட் தெரியாது, பயங்கரமாக அது கலந்த டேஸ்ட் செம்ம சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி செஞ்சதாக இருக்கும். ரொம்ப ஈஸி செய்யறதுக்கு, ரொம்ப ரொம்ப ஈஸி. எல்லாம் லஞ்ச் எல்லாம் முடிச்ச பின்னாடி உங்களுக்கு வந்து இதை செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேன்னா பிள்ளைங்க சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்தோடனே குடிப்பாங்க. ஹெல்த்தியானது. டியூஷன் போகிற பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபில்லிங்காக ஒரு கொடுத்துட்டீங்கன்னா வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், ஹெல்த்தியானது இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.